ஒரு காரியத்தை சொல்லி கடைசி முடிச்சிடுறேன். ஒரு கோலியாத்துன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அரக்கன் இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடிக்கிறான். நாற்பது நாட்கள் இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேல் போர் வீரர்கள்லாம் பயந்து போய் நிற்கிறாங்க. கோலியாத்து வந்து சத்தம் கொடுத்தோன்னே இஸ்ரவேல் தேச ராஜா பயந்து போய் நிற்கிறான். நாற்பது நாட்கள் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறாங்க. அவன் என்ன சேலஞ்ச் பண்றான்? ஒரு ஆம்பளை இருந்தா என்கிட்ட ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டு என்ன ஜெயிச்சுட்டா என் தேசம் உனக்கு அடிமைங்கிறான். எய்த்து ஒரு பயம் வர முடியல, அத்தனை பேருக்கு பயம். இப்படி பயந்துட்டு இருக்க நேரத்தில் கோலியாத்து மிரட்டி ஜனங்கள் பயந்து கொண்டிருக்கிற இடத்துல தாவீது தன் தகப்பன் அனுப்பி விடுறான். உன் அண்ணன்மார் மூணு பேர் யுத்த களத்தில் நிற்கான், போய் விசாரிச்சுட்டு வா, எப்படி இருக்காங்கன்னு கேட்டு வா. நல்ல கவனிங்க. இப்போ யுத்த களத்துக்கு தாவீது வரான், அண்ணன்மாரை விசாரிக்கிறான். கோலியாத்து வந்து மிரட்டுறான். கோலியாத்து சத்தத்தை கேட்ட உடனே அண்ணன்மார் ஓடுறான், ராஜா ஓடுறான், எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டான். அத்தனை பேரும் ஒளிஞ்ச இடத்துல தாவீது மாத்திரம் பயப்படலை. நல்லா கவனிக்கணும். ஒரு தெரிந்து கொள்ளுதலை சொல்கிறேன், பயப்படலை. இதுக்கும் தெரிந்து கொள்ளுதலுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன் பயப்படலை அப்படின்னா, தாவீதுக்கு ஒரு உண்மை தெரியும். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த எகிப்து இந்த பெலிஸ்தனுக்கு அடிமைகள் அல்ல. நல்லா கவனிக்கணும், அடிமைகள் அல்ல. இவர்கள் எகிப்தில் அடிமையாக இருந்த காலம் உண்டு. ஆனால் என்றைக்கு விடுதலையானார்களோ அந்த நாளிலிருந்து இந்த இஸ்ரவேல் ஜனம் கர்த்தருடைய சேனை. யாருடைய சேனை சொல்லுங்க? யாருடைய சேனை? கர்த்தருடைய சேனை. அப்ப தாவீதுக்கு தெரிந்து கொள்ளுதல் தெரியும், என் ஜனமாகிய இஸ்ரவேல் இந்த யுத்த புருஷர்கள் இந்த கோலியாத்தை கண்டு பயப்படுறதற்கு இவர்கள் அடிமைகள் அல்ல, இவர்கள் கர்த்தருடைய சேனை. இருக்கு, ஆதாரம் இருக்கு. அப்படியே திருப்புங்க பார்ப்போம். பரிசுத்த வேதாகமத்தில் திருப்பிக் கொள்வோம். யாத்ராகம் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. சீக்கிரமா வாசிப்போம்.
நானூற்றி முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது.
நானூத்தி முப்பது வருஷம் முடிவில் ம் என்ன பேர் சொல்லப்பட்டிருக்கு? எகிப்திலிருந்து வெளியே வரும்போது அவங்களுக்கு என்ன பேர் போடப்பட்டுச்சு? என்ன சேனை? இன்னைக்கு நீங்க நானும் சேனை கிடையாது, பிள்ளைங்க. மனசுல வச்சுங்க, நீங்க நானும் யாரு? நம்ம சேனை கிடையாது, பிள்ளைங்க. அப்ப அன்னைக்கு கொடுக்கப்பட்ட பேர் கர்த்தருடைய சேனை. எகிப்திலிருந்து வெளியே வரும்போது தேவன் அவர்களை தம்முடைய சேனைகளாய் பார்த்தார். இது தாவீதுக்கு தெரியும். அப்ப என் ஜனமாகி இஸ்ரவேல் என் சேனைன்னு சொன்னாரு. அப்ப தாவீது தேவன் தெரிந்து கொள்ளுதலிலும் உண்மை உள்ளவர் என்பது அறிந்ததுனாலதான் மத்தவெல்லாம் தன்னை பத்தி தப்பா நினைச்சான். இஸ்ரவேல் தேச ஆளுகிற ராஜா சவுல் கூட தன்னை பத்தி தப்பா நினைச்சான். வீரர்கள் தன்னை பத்தி இலக்கரமா நினைச்சாங்க, எல்லாரும் பயந்தாங்க. ஆனா தாவீது மாத்திரம் தேவன் உண்மை உள்ளவர், தம்முடைய ஜனங்களை வெட்கப்பட விட மாட்டாரு. ஏன்னா இந்த ஜனம் தோற்கிற ஜனம் அல்ல, இந்த ஜனம் சத்துருவை கண்டு ஓடுகிற ஜனம் அல்ல. ஏனென்றால் இவர்கள் பூமிக்கு யுத்த புருஷர் அல்ல, இது கர்த்தருடைய சேனைங்கிற எண்ணம் உனக்குள்ள இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையில மாத்திரம் நான் கர்த்தருடைய பிள்ளை, இதுல என் தேவன் உண்மை உள்ளவரியா, எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டாரியா, என் மனுஷன் ஏமாத்துட்டியா, வஞ்சிக்கிட்டியா, என்னெல்லாம் பண்ணட்டுயா, உனக்கு நன்மை கிடைக்க சொல்லட்டுயா, நான் கவலைப்பட மாட்டேயா, நான் கர்த்தருடைய பிள்ளையா, அவர் என் ஆண்டவர் உண்மை உள்ளவரியா. இந்த விசுவாசம் மாத்திரம் இருந்துட்டு வச்சுக்கோங்களேன், உங்கள் தலையில் இருக்க ஒரு தலை மயிரையாகிற ஒருவன் அழிக்க முடியாது. கையை தட்டி விட மயப்படுத்துங்க வாங்கலாம். நம்மளை நாமே குறைச்சி மதிப்பு. இன்னைக்கு வருஷம் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி எட்டில் வேலையை விட்டு வந்தேன். ஆயிரம் ரூபா வாடகை கொடுத்தோம், நீ பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை கொடுக்கேன். இப்போ அந்த வீடை காலி பண்ணணும். இப்போ கூட சொல்லிட்டு வந்தேன், எனக்கு பதினஞ்சில் இருபதாயிரம் ரூபா நான் வாடகை கொடுக்க ரெடியாக இருக்கேன், இல்லை இருபத்தஞ்சாயிரம் நாள் பரவாயில்ல, எனக்கு ஒரு தனி வீடு, பெரிய வீடு வேணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு. அல்லேலூயா. இன்னும் நான் சொந்த வீடு தரல எனக்கு ஆண்டவர், அதனால் நான் கவலைப்பட போகிறதில்ல. அதான் சொல்ல, சொந்த வீடு தரல, நான் ரோட்டில் படுக்கலையே, இன்றைக்கும் ஒரு பெரிய பங்களால தான் உட்காந்துருக்கிறேன். இப்போ அதை விட பெரிய வீடு பார்த்துட்ருக்கிறேன். நான் கடன் வாங்க மாட்டேன், அதனால தான் இன்னும் பழைய ஐட்டன் காரை வச்சு ஓட்டிகிட்ருக்கிறேன். ஏன்னா கடன் வாங்குறது அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரை செய்ய மாட்டேன். கடன் வாங்கினா நான் கடனாளி. அப்புறம் அங்கே வந்திருக்கிறவங்க அட்ரஸ்க்கெலாம் நான் மாதம் மாதம் வீட்டுக்கு வர வேண்டியது இருக்கும். சரிதா சிஸ்டர் ஃபோன் பண்ணி, சிஸ்டர் வீட்டில் இருக்கீங்களா, ஒரு ஜெபம்ட்டு போ, கர்த்தர் ஏவுறாருன்னு சொல்ல வேண்டியது இருக்கும். அப்புறம் எஃப்சி பாப்பா பண்ணுவான், ப்ரொபோசர் அம்மா வீட்டுக்கும் கர்த்தர் ஏவுனார் உங்களை பார்க்கணும். ஏன் ஆயிரம் ரூபா காணிக்க வாங்குறதுக்கு ஏவுனாரு ஊடு ஊடா நான் பிச்சை எடுக்க போக வேண்டியது. உண்மையா இல்லையா? நான் எதுக்கு கடன் வாங்கணும்? எனக்கு சோறு தராரு, நாலு காலில் வண்டி தந்திருக்காரு, ஒரு குறையும் இல்லை, என் கர்த்தரை நடத்துகிறாரு. அப்போ நல்லா கவனிக்க, நம்ம வாழ்க்கையில் சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கிறதுனால, நம்ம நினைச்ச காரியம் நடக்காததுனால தெரிந்து கொள்ளுதலை சந்தேகப்படாதீர்கள், அழைப்பை சந்தேகப்படாதீர்கள், தேவன் அபிஷேகத்தை சந்தேகப்படாதே. தேவ பிள்ளையே, அவர் உண்மை உள்ளவர். உன்னை சூஸ் பண்ணி சொல்லிட்டாரா, அவர் உண்மை உள்ளவர். தாவீதுக்கு தெரியும் இது கர்த்தருடைய சேனை. அதனால அவன் சொன்னான், இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து நடுங்கும் போது அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அப்படியே திருப்போம் சீக்கிரமா, முக்கியமான காரியம் தியானித்தால் உங்களுக்கு நல்லது. பிரைஸ்லாம் சொன்னான் பாருங்க, ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் பதினேழாம் அதிகாரத்தை அப்படியே திருப்பும் போது நானே வாசிக்கிறேன். இருபத்தெட்டு இரு பதினேழு இருபத்தி ஆறு. அப்பொழுது தாவீது தன் அண்டையில் நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதுக்கு இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தனை மாத்திரம். இப்போ தாவீது கண்கள்ல இஸ்ரவேல் தேசத்தின் யுத்த புருஷர்கள் எப்படி தெரிகிறாங்க? கர்த்தருடைய சேனை. ஆனா இஸ்ரவேல் புருஷர்களுக்கெல்லாம் தங்களை குறித்து என்ன நினைச்சாங்க? நம்ம இந்த கோலியாத்து மேல நிக்க முடியாதுன்னு ஓடி போனா. இன்னைக்கு நீங்க இந்த உலகத்துல தோத்து போறதுக்கு காரணம், பின் வாங்கி போறதுக்கு காரணம், பயப்படுறதுக்கு காரணம், பிசாசை கண்ட பயம், அதை கண்ட இதை கண்ட பயம், இந்த உலகத்துல இருக்கிற ஆளுமே கண்ட பயம், ஐயோ இவன் வந்துருவான் அவன் வந்துருவான் பயம். ஏன் வருதுன்னா நீங்க யாருங்கிற தெரிந்து கொள்வதை குறித்து புரியவில்லை. நான் ஒரு உண்மையை புரிந்து கொண்டனையா, இந்த டேனியலை ஆளத்தக்க சக்தி உள்ள வல்லமை ஒரு மனிதனும் கிடையாது. நான் இயேசுவின் பிள்ளை. அப்ப நான் என்னை ஆளுகை செய்ய இந்த உலகத்தில் ஒருத்தனும் கிடையாது. ஏன்னா கர்த்தர் என்னை அப்படி வைத்திருக்கிறார். இதை தெரிந்து கொள்வதில் உண்மை. Praise the Lord. உங்க பணத்தை வச்சு, பொருளை வச்சு, பதவி வச்சு, உங்க அந்தஸ்தை வச்சு உங்க தெரிந்து கொள்ளுதலை நீ தீர்மானிக்காதே.
உங்க அப்பா வச்சு, உங்க அம்மா வச்சு, குடும்பத்தை வச்சு, சூழ்நிலை வச்சு உன் தெரிந்து கொள்ளுதலை தீர்மானிக்காதே. அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு தெரிந்து கொள்ளுதல் ஒன்று, அவரோட ஐக்கியமாக இருப்பது உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவருடைய பிள்ளையை உன்னை வைத்திருக்கிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களை அவர்களை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர்களோ தேவனுடைய.
அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகவும் அவர்கள்
இப்ப எத்தனை பேர் விசுவாசிக்கிறாங்க கர்த்தருடைய பிள்ளை? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கை வைத்து சொல்லுங்க, நான் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய பிள்ளை. எப்ப மேன்மையா இருப்பீங்களா, இருக்க மாட்டீங்களா? ஆசீர்வாதமா இருப்பீங்களா, இருக்க மாட்டீங்களா? அப்போ அந்த தெரிந்து கொள்ளுதல்ல உண்மை. அப்போ தம்மை பற்றி உத்தம இருதயம் என்ன அர்த்தம்? என் ஆண்டவர் என்னை பிள்ளையாகவே நினைக்கிறாருங்கிறத நீங்கள் துன்பம் வரும்போது, துக்கம் வரும்போது, தோல்வி வரும்போதும், பிரச்சனை வரும்போதும் நம்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தாவீது தெரிந்து கொள்ளுதலை அறிந்திருந்தான். கடைசி ஒரு காரியம் அப்படியே மூடி சொல்லி செபிக்க போகிறோம். தாவீது ஒரு முறை நல்லா கவனிங்க, ஒன்று சாமுவேல் முப்பது மட்டும் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. தாவீது ராஜாவாய் காட்டுக்குள்ளே ஓடிட்டு, சவுலால் துரத்தப்பட்டு காட்டில் ஓடிட்டு கிடக்கான். அவன் கூட்ட கூட ஒரு அறுநூறு பேர் இருக்கிறாங்க. இந்த அறுநூறு பேரும் தாவீதோட கூட இருக்கிறாங்க. சவுல் ராஜா அவனை கொலை பண்ணுறதுக்கு துரத்துறான். இப்படி காட்டுக்குள்ளே இருக்கிற நேரத்தில் இந்த அறுநூறு பேரும் தாவீதுக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க. அந்த சப்ஜெக்டை விவரி விவரித்து சொல்ல நேரம் இல்லை. இந்த தாவீதுக்கு கூட பக்கத்துணையாய், நல்லா கவனிங்க, பக்கத்துணையாய் லெப்ட் ரைட்டாய் போர் சேவர்களாய் இருந்த அறுநூறு பேரும் தாவீதுக்கு விரோதமாக எழும்பி விட்டார்கள். இப்ப தாவீது தனித்து விடப்பட்டான். இந்த அறுநூறு பேரும் தாவீதை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து விட்டார்கள். நல்லா கவனிக்கணும். தனித்து விடப்படும் போது தங்களுக்கு ஆதரவாய் இருந்தவர்களே சத்துருக்களாய் மாறும்போது நாம் தோண்டு போய்விடுகிறோம். Praise the Lord. வேலை ஸ்தலத்திலேயோ, வீட்டிலேயோ, குடும்பத்திலேயோ, ஊழிய பாதையிலேயோ, உங்கள் சொந்த ஊர்லேயோ, சொந்தக்காரங்க மத்தியிலேயோ நீங்கள் தனித்து விடப்படும் போது, அத்தனை பேர் உங்களுக்கு எதிராக எழும்பும் போது நீங்கள் பயந்து விடுகிறீர்கள். பயப்பட வேண்டியதில்லை. அப்போ தானே இந்த தாவீதுக்கு விரோதமாக அறுநூறு பேர் எழும்பிட்டான். ஒரு பையன் சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை. தாவீதுக்கு ஆறுதல் சொல்ல பொண்டாட்டி கூட இல்லை. ஏன்னா பொண்டாட்டி பிள்ளைல அமலேக்கர் தூக்கிட்டு போயிட்டான். இப்ப தனித்து விடப்பட்ட தாவீது அதுக்கு முன்னால வர தன் மனைவி பிள்ளைகளை இழந்த துக்கத்தில் தாவீது அழதான் செஞ்சான். பலன் இல்லாமல் போக மட்டும் அழதான் செஞ்சான். ஆனால் தாவீதை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும் என்று கூட இருந்தவர்கள் எல்லாம் எதிராக எழும்பின போதும் தாவீது அவர்களை கண்டு பயப்படல. ஏன் பயப்படலைன்னா ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர்
சகல ஜனங்கள் தங்கள் குமார குமாரத்திகளானே ம்
ஆனதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
சொல்லிக் கொண்டார்கள்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
இதான் இதான் கடைசி சொல்றேன். தாவீது தன் தேவனாய் கர்த்தருக்குள்ளே அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? அப்படி பைபிளை முடுங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? தாவீது தனித்து விடப்பட்டிருக்கிறான். இவனுக்கு ஆதரவா இருக்கிறது அறுநூறு பேர் தான். அறுநூறு பேர் எதிராக எழும்பிட்டான்.
இப்ப தாவீதுக்கு ஒன்று தெரியும், என் தேவன் உண்மை உள்ளவர். என்னை உண்மை உள்ளவர், இஸ்ரவேல் தேசத்தை அரசாளும்படி என்னை அபிஷேகம் பண்ணினவர். இந்த அறுநூறு பேர் கையில சாகிறதற்கு என் தேவன் என்னை அபிஷேகம் பண்ணல. இஸ்ரவேலரை இந்த பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி தப்பு வைக்க அபிஷேகம் பண்ணார்னா என் கூட கிடக்கிற இவன் என் தலையில இருக்கிற ஒரு தலைமையில கூட தொட முடியாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. தாவீது தன் தேவனை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்திக் கொண்டு எழுந்து முன்னேறி போனா அறுநூறும் தானா பின்னால வந்தது. தெரிந்து கொள்ளுதலையும் தான் அபிஷேகம் பண்ணினதிலையும் தேவன் உண்மை உள்ளவர் என்பதை தாவீது அறிந்ததுனாலதான் தன் கூட இருக்கிற ஒரு விரோதியா எழும்பின போது கூட அவன் கவலைப்படலை. குடும்பம் விரோதமா எழும்புதான், அற்பமா பேசுறாங்களா, சூழ்ச்சி பண்றாங்களா, அழிப்பேங்காங்களா, காலை வாரி விடுவேன்றாங்களா, உன்னை எலும்ப விட மாட்டேன்றாங்களா, வியாபாரத்தை அப்படி பண்ணி இப்படி பண்ணு சொல்றாங்களா, அப்படி ஒரு முடியை அப்படி பிடுங்கி பூதி போட்டு போயிட்டு கையை தட்டுங்க பாபா, தட்டுங்களேன். எனக்கு அந்த திமிர் ரொம்ப உண்டு. மதிச்சா தோலை தூக்கி வச்சு ஆடுவேன், மதிக்கலைன்னா நான் போடா வெளியேண்டு போயிட்டே இருப்பேன். தட்டுங்களேங்க. ஹலோ, இருக்கீங்களா? என் தேவன் மிகப்பெரியவர். தெரிந்து கொள்ளுதலில் உண்மை. ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறதுல ஐயா சூழ்நிலை எப்படி இருக்கு? தாவீதே, அறுநூறு பேர் கல்லேறிய நிற்கான், அறுநூறு பேர் உன்னை காலி பண்ண நிற்கான், கர்த்தர் அபிஷேகம் பண்ணார் எப்படி நன்ற தாவீதே தெரியும், அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் ஐயா. என்ன அபிஷேகம் பண்ணார்னா ஒருவேளை நான் சிறுமைப்படுத்தப்பட்டாலும் அவர் என்ன ராஜாவா தான் பார்க்கிறாரு. அவர் எப்படி பார்க்கிறாரு? உங்களை பிள்ளையா தான் பார்ப்பாரு. எழுப்பி நிற்கலாமா? அற்பமாய் கணவனால் என்ன படலாம், மனைவியா என்ன படலாம், பிள்ளைகளால் என்ன பண்ணலாம், குடும்பம் என்னலாம், மற்றவர்கள் என்னலாம், எப்படினாலும் நினைக்கலாம். ஆனால் தேவன் உங்களை எப்படி பார்க்கிறாருங்கிறதை நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை பிள்ளையாய் பார்க்கிறார். உன்னை ஊழியக்காரனை அழைச்சிட்டாரா, ஊழியக்காரனாக தான் பார்ப்பார். ஊழியம் செய்கிற தம்பிமாருக்கு சொல்றேன், நீ கர்த்தருக்காக உண்மையாக்கி உண்மையாய் ஊழியம் செய்வாயானால், நல்லா புரிஞ்சுக்க, ஊழியம் செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருக்காக உண்மையாக ஊழியம் செய்வீங்கன்னா தேவன் உங்களை உண்மை ஊழியக்காரனாய் தான் ஊழியக்காரியாய் தான் பார்க்கிறார் என்பதை நீ நம்பு. உன் சூழ்நிலையை கண்டு உன்னுடைய காரியத்தை கண்டு சுற்றி இருக்கிறவங்க என்னன்னாலும் சொல்லலாம், என்னன்னாலும் பேசலாம், அதை குறித்து கவலையப்படாத. என் தேவன் என்னை அழைத்தார், அவர் என்னை ஊழியக்காரனை வைத்திருக்கிறார், ஊழியக்காரியை வைத்திருக்கிறார். அவர் உண்மை உள்ளவர், அவர் என் ஸ்தானத்திலிருந்து என்னை பிடுங்க மாட்டார். தாவீதுக்கு தெரியும், அவர் என்னை ராஜாவை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். இந்த அறுநூறு பேர் கையில சாகிறதுக்கல்ல. நீங்க இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு யாராவது விரோதமாக எழும்புறாங்களா? உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்களா? இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால உங்களை ஒதுக்குறாங்களா? மட்டமாக பேசுகிறாங்களா? உங்கள் குடும்ப சூ உங்கள் தொழில் வியாபாரத்தை அழிச்சுருவேங்காங்களா? உங்கள் ஆசீர்வாதத்தை தடை பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்களா? என்ன சொன்னாலும் சரி, இப்போ சொல்லுங்கள், என் தேவனுடைய பிள்ளை நான், என் தேவனுடைய பிள்ளை நான். அவர் என்ன பிள்ளையாக பார்க்கிறாரியா? அவர் என்ன பிள்ளையா பார்க்கிறாரியா?
நூறு சதவீதம் அவருக்கு நான் பிள்ளைங்கிறத நான் நம்புறேன். அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்களாக இருப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த தாவீது தன் தேவனாய் கர்த்தரை திடப்படுத்திக் கொண்டு தன்னை சுத்தி நின்னவங்களை கண்டு கவலைப்படாம அவன் எழுந்து தேவனிடத்தில் வந்து, ஆண்டவரே நான் இந்த காரியத்தை செய்யலாமா, இதை பின்தொடரலாமான்னு கேட்டப்ப கர்த்தர் சொன்னார், பின்தொடர், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எந்த அறுநூறு பேர் கல்லறி நின்னாங்களோ அந்த அறுநூறு பேரும் தாவீது கூட யுத்தத்துக்கு போக முடியாதபடி கையாலாகாதவர்களாய் பின்வாங்கி போனார்கள். தாவீது சகலத்தையும் திருப்பி கொண்டு வந்தபோது அறுநூறு பேரும் தாவீதுட்ட மண்டிட்டு நின்றார்கள். தாவீது அவர்களை அங்கும் அரசாண்டான். என் தேவன் அப்படித்தான் வச்சிருப்பார். நீ வேலை பார்க்கிற இடத்துல உங்களை எதிராக யாருனாலும் எழும்பட்டும், உன்னை என்னன்னாலும் பண்ணிடுவேன்னு பேசட்டும், உங்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க உங்களை மிரட்டட்டும், ஒன்று புரிஞ்சுக்குங்க, அங்கே அதிகாரத்தில் இருக்கிறவனை விட நீ மேன்மை உள்ளவன், மேன்மை உள்ளவள். ஏனென்றால் கர்த்தர் உன்னை பிள்ளையாய் பார்க்கிறார். நீ அவருடைய பிள்ளை, நீ அவருடைய பிள்ளை. எல்லாரும் ஜெபிக்கலாமா? அப்படியே கண்ணை மூட போகிறோம். கேட்ட வார்த்தையை எடுத்துக்கொள்வோமா? தேவன் உண்மை உள்ளவர், உன் தெரிந்து கொள்ளுதலில் உண்மை உள்ளவர், உன்னை அவனை அபிஷேகித்ததில் உண்மை உள்ளவர், ஊழியக்காரனாய் ஊழியக்காரியை வைத்ததில் உண்மை உள்ளவர், உன் குடும்பத்தை நடத்துவதில் உண்மை உள்ளவர், உன் காரியங்களை விசாரிப்பதில் உண்மை உள்ளவர். அதை எப்படி உண்மை உள்ளவர் என்பதை நிரூபிக்க முடியும்? கீழ்ப்படி, வார்த்தைக்கு கீழ்ப்படி, வசனத்துக்கு கீழ்ப்படி, கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, அசட்டை பண்ணாதீங்க. Thank you Holy Spirit, thank you Jesus. அப்படி நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு விஷயம் கூட நம்ம அந்த வார்த்தை அப்படியே நாம் திரும்ப ஒரு முறை உங்களுக்குள்ள ரிப்பீட் பண்ணுங்களேன். என் ஆண்டவர் என் வாழ்க்கையில் உண்மை உள்ளவராக இருக்கிறார்னு சொல்லுங்களேன். அவரை பார்த்து பேசுங்களேன், அவர் அதை விரும்புகிறார். அதனால தான் பிரசங்கம் பண்ண சொல்றார். நடுநிசி என்னை தட்டி தட்டி எழுப்பி எழுப்பி சில காரியங்கள் இடத்துல கற்றுக் கொடுத்தார். நான் உண்மை உள்ளவர் என்று ஜனங்களிடத்தில் பிரசங்கி, நான் உண்மை உள்ள தேவன் என்று ஜனங்களிடத்தில் சொல். நான் அழைத்த அழைப்பில் அவர்களை வைத்திருக்கிறது உண்மையாய் அழைத்து வைத்திருக்கிறேன். தெரிந்து கொள்வதில் உண்மையாய் இருக்கிறேன், அபிஷேகத்தில் உண்மையாய் இருக்கிறேன். அவர்கள் அவர்களுக்கு நான் கொடுத்த என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதில் அந்த நன்மையை கொடுக்கிறதுல உண்மையாய் இருக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் தீங்கை செய்கிற தேவனாய் அல்ல, நான் அவர்களுக்கு உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறேன். சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறேன். வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறேன். Thank you Father. உங்களுக்கு நான் ஜெபிக்க போகிறேன். அப்படியே thank you Lord. இந்த சேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே பின்னால் நவுட்டிட்டு ஜெபிக்க விரும்புகிறவங்க மாத்திரம் முன்னால் அவங்க உங்கள் தலையில நான் எண்ணெயை வைத்து ஜெபிக்க போகிறேன். Thank you Father. வார்த்தை வல்லமை உள்ளது.
என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும்.